யாழ்ப்பாணம் பன்னாலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த காராளசிங்கம் சுஜீவன் அவர்கள் 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காராளசிங்கம் வடிவாம்பிகை தம்பதிகளின் அன்பு மகனும், கந்தையா புஷ்பராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவாஜினி அவர்களின் அன்பு கணவரும், தினாஷ் அவர்களின் அன்பு தந்தையும், பிரணவன் தட்சாயினி ஆகியோரது அன்பு சகோதரரும், முருகதாசன், சயனுதா, அயந்தினி, தினேஷ்குமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜீவாமிர்தம் அவர்களின் அன்பு மருமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.